வணக்கம் மாணவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கு இந்த காணொளி மூலமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 6ல் இருக்கக்கூடிய கொங்கு நாட்டு வணிகம் அதனுடைய பயிற்சி வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். சேரர்களின் தலைநகரம் வஞ்சி. பழங்காலத்தில் விலையை கணக்கிட அடிப்படையாக அமைந்தது நெல். ஆன் பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு அமராவதி. வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் கோயம்புத்தூர். வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு அப்படின்னு குறிப்பிடக்கூடிய நூல் தொல்காப்பியம். சேரர்களின் தலைநகரம் வஞ்சி. பழங்காலத்தில் விலையை கணக்கிட அடிப்படையாக அமைந்தது நெல். அதாவது நெல்லை வைத்து தான் மற்ற பொருட்களுடைய விலைகளை நிர்ணயித்தாங்க. ஆன் பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு அமராவதி. வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் கோயம்புத்தூர். அப்புறம் கோடிட்ட இடங்களை நிரப்புக. மாங்கனி நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் சேலம். சுங்கடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர் திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய சின்னாளப்பட்டி. மாங்கனி நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் சேலம். சுங்கடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர் சின்னாளப்பட்டி. சேர நாடு குடநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. சேர நாடை குடநாடு அப்படின்னு சொல்லலாம். பின்னலாடை நகரமாக டேஸ் விளங்குகிறது திருப்பூர். பின்னலாடை நகரம் திருப்பூர். சரியா? இப்போ குருவினாவை பார்க்கலாம். மூவேந்தர்களின் காலம் குறித்து எழுதுக. மூவேந்தர்களுடைய காலத்தை பற்றி எழுதணும் அப்படின்னா மூவேந்தர்களின் காலத்தை வரையறுத்து கூற முடியவில்லை. அதாவது இந்த ஆண்டுலேருந்து இந்த ஆண்டு வரைக்கும் தான் அவங்க வாழ்ந்தாங்க அப்படின்னு வரையறுத்து கூற முடியவில்லை. வால்மீகி, ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாஸ்திரம், அசோகர் கல்வெட்டு ஆகியவற்றில் மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன. அதாவது மூவேந்தர்களை பற்றி எந்தெந்த நூலில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா வால்மீகி, ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாஸ்திரம், அசோகர் கல்வெட்டு. இதனால் இவர்கள் பல நெடுங்காலத்திற்கு முற்பட்டவர்கள் என்பதை அறியலாம். அதாவது இது பழமையான நூல்கள், இதை வைத்து பார்க்கும்போது இவர்கள் பல நெடுங்காலத்திற்கு முன்னால் வாழ்ந்தவங்க அப்படின்னு அறியலாம். அப்போ எப்படி எழுதுவோம் நம்ம? மூவேந்தர்களின் காலத்தை வரையறுத்து கூற முடியவில்லை. வால்மீகி, ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாஸ்திரம், அசோகர் கல்வெட்டு ஆகியவற்றில் மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன. இதனால் இவர்கள் பல நெடுங்காலத்திற்கு முற்பட்டவர்கள் என்பதை அறியலாம். அடுத்த கொஸ்டின், கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் யாவை? காவிரி, பவானி, நொய்யல், ஆன்பொருணை. ஆன்பொருணை அப்படின்னு சொல்லக்கூடியது அமராவதி ஆறை குறிக்கும்.
தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் ஊர் எது, ஏன்? தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் ஊர் வந்து திண்டுக்கல். ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டின் ஹாலந்து வந்து திண்டுக்கல். மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிப்பதால் தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று திண்டுக்கல் நகரம் போற்றப்படுகிறது. அதாவது எதனால் அந்த திண்டுக்கல் நகரம் ஹாலந்து அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிப்பதனால தமிழ்நாட்டின் ஹாலந்து அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல் அழைக்கப்படுகிறது. இப்போ தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் ஊர் திண்டுக்கல். மலர் உற்பத்தியில் முதலிடம் வகிப்பதால் தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று திண்டுக்கல் நகரம் போற்றப்படுகிறது. இந்த மூன்று வந்து குருவினா. அடுத்தது சிறுவினா பார்க்கலாம். கொங்கு மண்டல சதகம் கூறும் கொங்கு மண்டலத்தின் எல்லைகள் யாவை? கொங்கு மண்டல சதகம் குறிப்பிடக்கூடிய கொங்கு மண்டலத்தின் எல்லைகள்: வடக்கே பெரும்பாலை, தெற்கே பழனிமலை, மேற்கே வெள்ளிமலை, கீழக்கரை என இந்நான்கு எல்லைகளுக்குட்பட்ட பகுதியாக கொங்கு மண்டலம் விளங்கியதாக கொங்கு மண்டல சதகம் கூறுகிறது. வடக்கே பார்த்தோன்னா பெரும்பாலை இருக்குது, தெற்கே வந்து பழனிமலை, மேற்கே வெள்ளிமலை, கீழக்கரை, இப்படி நான்கு எல்லைகளுக்குட்பட்ட பகுதியாக இந்த கொங்கு மண்டலம் விளங்குகிறது. கரூர் மாவட்டம் பற்றிய செய்திகளை சுருக்கி எழுதுக. கரூர் மாவட்டத்தை பற்றி நம்ம எழுதணும். கரூர் நகரத்திற்கு வஞ்சிமா நகரம் என்ற பெயரும் உண்டு. கிரேக்க அறிஞர் தாலமி கரூரை தமிழகத்தின் முதன்மை உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்டுள்ளார். அதாவது கரூர் நகரத்திற்கு வந்து வஞ்சிமா நகரம் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. கிரேக்க அறிஞர் தாலமி வந்து கரூரை எப்படி சொல்கிறாருன்னா, தமிழகத்தின் முதன்மை உள்நாட்டு வணிக மையம், தமிழ்நாட்டினுடைய முதன்மை உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்டுள்ளார். நெல், சோளம், கேழ்வரகு, கம்பு, கரும்பு போன்றவை இங்கு பயிரிடப்படுகின்றன. இங்கே வந்து என்னெல்லாம் பயிரிடுறாங்க அப்படின்னா நெல், சோளம், கேழ்வரகு, கம்பு, கரும்பு. கல்குவாரி தொழிற்சாலைகள் இங்கு அதிக அளவில் இருக்குது. கைத்தறி நெசவு ஆடைகளுக்கு பெயர் பெற்ற மாவட்டமாக கரூர் விளங்குகிறது. தோல் பதனிடுதல், சாயமேற்றுதல், சிற்ப வேலைகள் போன்ற தொழில்களும் நடைபெறுகின்றன. அதாவது கைத்தறி நெசவு ஆடைகளுக்கு பெயர் பெற்ற மாவட்டம் கரூர். தோல் பதனிடுதல், சாயமேற்றுதல், சிற்ப வேலைகள் போன்ற தொழிலும் இங்கே தான் நடைபெறுது. பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரமாக இந்த கரூர் விளங்குகிறது. பேருந்து அதனுடைய உதிரி பாகங்களை இணைக்கக்கூடிய அந்த தொழிற்சாலை இங்கே அதிகமாக காணப்படுது. அடுத்தது நெடுவினா, கொங்கு நாட்டின் உள்நாட்டு வெளிநாட்டு வணிகம் குறித்து எழுதுக. உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் வணிகர்கள் வந்து, அதாவது வணிகத்தில் தமிழர்கள் வந்து சிறந்து விளங்கியிருக்காங்க. கடல் வணிகத்தில் வந்து சேர நாடு வந்து சிறப்பிட்டிருந்தது. இதில் நம்ம பார்க்க வேண்டியது வந்து உள்நாட்டு வணிகமும் வெளிநாட்டு வணிகமும் பார்க்க போகிறோம். சேர நாட்டில் உள்நாட்டு வணிகமும் நன்கு வளர்ச்சியுற்றிருந்தது. அதாவது சேர நாடு கடல் வணிகத்தில் வந்து சிறப்புற்றிருந்தது. உள்நாட்டு வணிகமும் நன்கு வளர்ச்சியுற்று இருந்தது. மக்கள் தத்தம் பொருட்களை தந்து தமக்கு தேவையான பொருளை பெற்றனர். இப்போ தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை விற்று அதற்கு பதிலாக அவங்களுக்கு தேவையான பொருளை பெற்றுக்கொள்வாங்க.
நெல்லின் விலையை கணக்கிட அடிப்படையாக இருந்தது என்பர். நெல்லின் விலை தான் அதை வந்து அடிப்படையாக இருந்தது. அதை வைத்து தான் உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையவையாக இருந்தன என்பதை அகநானூற்றி 390வது பாடல் மூலம் அறியலாம். சேர நாட்டில் வந்து உள்நாட்டு வணிகம் நன்கு வளர்ச்சியுற்றிருந்தது. மக்கள் தத்தம் பொருளை தந்து தமக்கு தேவையான பொருளை பெற்றன. நெல்லின் விலையை அடிப்படையாக கொண்டு அதை வந்து கணக்கிட்டாங்க. உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையவனாக இருந்தன என்பதை அகநானூற்றின் 390வது பாடல் மூலம் அறியலாம். வெளிநாட்டு வணிகம். முசிறி சேரர்களின் சிறந்த துறைமுகங்களில் ஒன்றாக விளங்கியது. இங்கிருந்துதான் மற்ற நாடுகளுக்கு மிளகு, முத்து, யானை, தந்தங்கள், மணி போன்றவை ஏற்றுமதி செய்யப்பட்டன. பொன்மணிமிக்க புடவைகள், சித்திர வேலைப்பாடுகள் அமைந்த ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை ஆகியன இறக்குமதி செய்யப்பட்டன. ஃபஸ்ட்டு உள்நாட்டு வணிகம் பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது வெளிநாட்டு வணிகம். முசிறி வந்து சேரர்களின் சிறந்த துறைமுகங்களில் ஒன்றாக விளங்கியது. இங்கிருந்து தான் மற்ற நாடுகளுக்கெல்லாமே அதாவது பொருட்கள் மிளகு, முத்து, யானை, தந்தங்கள், மணி போன்ற விலையுயர்ந்த பொருட்கள் எல்லாமே ஏற்றுமதி செய்யப்பட்டன. பொன் மணிமிக்க, அதாவது பொன்னாலான நிறத்தாலான புடவைகள், பொன் மணிமிக்க புடவைகள், சித்திர வேலைப்பாடுகள் அமைந்த ஆடைகள், பவழம், செம்பு, கோதுமை இதெல்லாம் வந்து இறக்குமதி செய்த நாடுகளில் ஒன்றாக இருந்தது. அடுத்தது சிந்தனை வினா. நாட்டு மக்களின் நாகரீக நல்வாழ்விற்கு வணிகம் தவிர்த்து வேறு எவையெல்லாம் உதவும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? நாட்டு மக்களின் நாகரீக நல்வாழ்விற்கு வணிகம் தவிர்த்து வேறு எவையெல்லாம் உதவும் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்? அதாவது நம்மளுடைய ஐடியா. நாட்டு மக்களின் நாகரீக நல்வாழ்விற்கு வணிகம் தவிர்த்து கலைகள் பலவும் அறிவியல் கோட்பாடுகளும் பண்டைய தமிழறிஞர்களின் சிந்தனைகளை மீட்டு கொணர்வதும் பொதுமை பண்பு, புத்தாக்க சிந்தனைகளும் பழைய நாகரிகங்களை வெளிக்கொணரும் அகழ்வாய்வுகளும் பழந்தமிழ் இலக்கியங்களும் உதவும் என்று நான் கருதுகிறேன். அதாவது வணிகம் தவிர்த்து வேறு எதெல்லாம் வந்து நாகரிக நல்வாழ்விற்கு உதவும் அப்படின்னு பார்த்தோன்னா, வணிகம் தவிர்த்தா கலைகள் பலவும், அப்புறம் அறிவியல் கோட்பாடு, பண்டைய தமிழ் அறிஞர்களின் சிந்தனைகளை மீட்டு கொணர்வதும், பொதுமை பண்பு, புத்தாக்க சிந்தனைகளும் பழைய நாகரிகங்களை வெளிக்கொணரும் அகழ்வாய்வுகளும் பழந்தமிழ் இலக்கியங்களும் உதவும் என்று நான் கருதுகிறேன். இதுதான் நமக்கு வந்து புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கொஸ்டின் ஆன்சர். இதை வந்து புரிஞ்சு படிச்சீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? Thank you.